எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
கொங்குநாடு மருத்துவமனையின் சார்பாக கோவையிலேயே முதல் முறையாக இலவச நடமாடும் பேருந்து மருத்துவ கிளினிக் சேவை துவக்கம். கோவை கொங்குநாடு மருத்துவமனை 375 படுக்கை வசதியுடன் நகரின் மைய பகுதியில் பல்துறை மருத்துவமனையாக கடந்த 35 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இம்மருத்துவமனைக்கு பெருமை சேர்க்கும் விதமாக கோவையில் முதல் முறையாக கொங்குநாடு மருத்துவமனை இலவச நடமாடும் பேருந்து மருத்துவ கிளினிக் ஏற்படுத்தி கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளியவருக்கு இலவச மருத்துவ முகாம்கள் மூலம் சேவையை செய்ய உள்ளது. இதன் துவக்க விழா தீனம்பாளையத்தில் அமைந்துள்ள கொங்குநாடு நர்சிங் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக தமிழக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொண்டு துவக்கி வைத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மேயர் ரங்கநாயகி முன்னிலையில் கொங்குநாடு மருத்துவமனை மற்றும் கொங்குநாடு நர்சிங் கல்லூரியின் தலைமை அறங்காவலர் டாக்டர் பி. ராஜு வரவேற்புரை வழங்கினார். உடன் பாராளுமன்ற எம்பி கணபதி ராஜ்குமார், ஊரக மற்றும் சுகாதாரத்துறை துணை இயக்குநர் டாக்டர் பி. பாலுசாமி, கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தோ. ஆர். ரவி, தாழையூர் பேரூராட்சி தலைவர் தண்டபாணி, நைட்டிங்கல் கல்லூரியின் தாளாளர் மனோகரன், விஸ்வநாதன் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் விஸ்வநாதன், கொங்குநாடு நர்சிங் கல்லூரி நிர்வாக அறங்காவலர் இன்ஜினியர் ஆர்த்தி விஸ்வநாதன், கொங்குநாடு நர்சிங் கல்லூரியின் தலைமை அறங்காவலர் விஜயலட்சுமி ராஜு, ஒன்றிய செயலாளர் சாமி பையன் மற்றும் சுமார் 500க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள், அனைத்து துறை நிர்வாகிகள், கொங்குநாடு நர்சிங் கல்லூரியின் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்த இலவச நடமாடும் மருத்துவ கிளினிக் பேருந்தில் டாக்டர் பரிசோதனை அறை, இரத்த பரிசோதனை அறை, எக்ஸ்ரே அறை, இசிஜி அறை மற்றும் மருந்தக அறை என அனைத்து வசதிகளும் ஒரே நடமாடும் பேருந்தில் குளிர்சாதன வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் பேருந்தில் எல்இடி ஸ்கிரீன் வசதி உள்ளது. இதன் மூலம் பொதுமக்களுக்கு நோய் மற்றும் அவற்றை கையாளும் முறை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகின்றது. மேலும் பேருந்தில் வெளியே அமர்ந்து முகாம் நடத்த ஏதுவாக பேருந்தின் மேல் பகுதியில் உள்ளே வெளியே சென்று கூடாரம் அமைக்கும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பொதுவாக 25% வியாதிகளை டாக்டரின் அனுபவத்தை கொண்டே கண்டுபிடித்து சிகிச்சை அளிக்கலாம். ரத்தம், சிறுநீர், எக்ஸ்ரே, இசிஜி பரிசோதனைகள் மூலம் மேலும் 25% நோய்களை கண்டறியலாம். அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன், எக்கோ டெஸ்டுகள் மூலம் மேலும் 25% நோய்களை கண்டறியலாம். ஆக மொத்தம் 75% நோய்களை மேற்கூறிய பரிசோதனைகள் மூலம் கண்டறியலாம். 25% பேருக்கு தான் CT scan, MRI scan, PET scan மற்றும் கேத் லேப் எண்டோஸ்கோபி டெஸ்டுகள் தேவைப்படுகிறது. மேற்கூறிய வசதிகளுடன் கூடிய நடமாடும் பேருந்து மருத்துவ சேவை மூலம் குக்கிராமங்கள், மலைவாழ் மக்கள் வாழும் கிராமங்கள் போன்றவற்றிற்கு மருத்துவ சேவை அளிக்க முடியும். அவர்களுடைய வாழ்வாதாரம், உடல் ஆரோக்கியம் உயரும். அதனால் பொருளாதாரம் உயரும். இந்த நடமாடும் பேருந்து சேவை மிகவும் உன்னதமான முயற்சி என்று கொங்குநாடு மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் டாக்டர் பி. ராஜு மற்றும் மருத்துவ இயக்குனர் டாக்டர் கார்த்திகேயன் ராஜு எடுத்துரைத்தனர்.
இந்த முயற்சி முதல் முறையாக கோவையில் தொடங்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியின் முடிவில் கொங்குநாடு மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் கார்த்திகேயன் ராஜு அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
இன்று எங்களது கொங்குநாடு மருத்துவமனையில் நமது மாண்புமிகு மக்கள் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியம் அவர்களால் ஒரு புது ப்ராஜெக்ட், மக்களை தேடி நடமாடும் மருத்துவ பேருந்து கிளினிக் வைத்தியம் ஆரம்பிக்க வைக்கப்பட்டது. இதனுடைய நோக்கம் மக்கள் விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களுக்கு, ஏழை நடுத்தர மக்களுக்கு, ரொம்ப போக்குவரத்து வசதி கூட இல்லாத மக்களுக்கு நல்ல வைத்தியம் சென்று அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் இது இலவசமாக ஆரம்பிக்க வைக்கப்பட்டது. நான் 35 வருட அனுபவத்தை வைத்து சொல்லுகின்றேன். ஒருத்தருக்கு டாக்டருடைய அனுபவத்தை வச்சு 25% எந்த டெஸ்ட்டும் இல்லாம வைத்தியம் பண்ண முடியும். 50% பிளட் டெஸ்டுகள் இருந்தால் வைத்தியம் பண்ண முடியும். 75% எக்ஸ்ரே, இசிஜி போன்ற வசதிகள் இருந்தால் வைத்தியம் பண்ண முடியும். 100% ஸ்கேனு, எக்கோ இருந்தால் வைத்தியம் பண்ண முடியும். சொபிஸ்டிகேட்டட் டெஸ்டான சிடி, எம்ஆர்ஐ, பெட் சிடி, கேத்லாப் இதெல்லாம் வந்து மீறி போனால் ஒரு 25% பேருக்கு தான் தேவை. கிராமப்புறத்தில் 75% பேர் மக்கள் இருக்கிறார்கள். அவங்களுக்கு தேவை நான் சொன்ன அந்த 75% வைத்தியம் தான். அதை இந்த டெஸ்ட்டுகள் செய்ய முடியும். எங்களுடைய அந்த நடமாடும் பேருந்தில் இந்த அனைத்து வசதிகளும் இருக்கின்றன. எக்ஸ்ரே, டாக்டர் பார்க்குற கன்சல்டேஷன் வசதி இருக்கிறது, லேப் வசதி இருக்கிறது, எக்ஸ்ரே வசதி இருக்கிறது, இசிஜி வசதி இருக்கிறது, எக்கோ வசதி இருக்குது. மாண்புமிகு அமைச்சர் மா. சுப்பிரமணிய ஐயா அவர்களை நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைத்தோம். ஸ்கேனும் இதுல அனுமதித்தீர்களானால் 75-80% பேர்களுக்கு நல்ல வைத்தியம் கொடுக்க முடியும் என்று சொன்னோம். அதை ஐயா உடனே ஏற்று உடனே பரிசீலித்து அனுமதி அளிப்பதாக சொன்னார். இது எல்லாத்துக்கும் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு மக்களுக்கு கிடைச்ச ஒரு மாபெரும் வசதி. இது எல்லாரும் பயன்படுத்துமாறு ஒரு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.